Hello friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏர்டெல் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வேலை வாய்ப்பை வந்து நிறைய பேத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க. இது என்ன மாதிரி வேலை வாய்ப்பு, இது எப்படி அப்ளை பண்ணணுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புதுசாக வீடியோ யாராவது பார்க்குறவங்களா இருந்தால் எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணிக்கிங்க. வேலை வாய்ப்பு யாராவது தேடிட்டு இருக்காங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தேடிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம்னா, ஏர்டெல் வந்து 4 கேட்டகரியில் ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கேட்டகரி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவில் ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் எப்படின்னா, நீங்கள் ஃபைபர் ப்ராட்பேண்டு, சிம் கார்டு இதெல்லாம் வந்து உங்கள் ஏரியாவில் ரிலேட்டடாக இருக்கிற இடங்கள்ல வந்து நீங்கள் பேசி சேல்ஸ் பண்ணுற மாதிரி வரும். இது ஃபஸ்ட்டு கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா இன்ஜினியருக்கு ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்ஜினியர்ஸ் எப்படின்னா ஏர்டெல் ப்ராட்பேண்டு, டெலிஃபோன் கனெக்ஷனு இதுக்கெல்லாமே வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணுற மாதிரி புது broadband, wifi connection, CCTV camera இந்த மாதிரி இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்கு ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், அதாவது ஏர்டெலோட அவுட்லெட் இருக்கும் பார்த்துருக்கீங்களா, ஏர்டெலோட ஷோரூம் இருக்கும். அந்த மாதிரி இடங்களில் சிஸ்டத்தில் உட்காந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் மேக்ஸிமம். இதுக்கு வந்து ஆண்களும் அப்ளை பண்ணிக்கலாம், பெண்களும் அப்ளை பண்ணிக்கலாம் இந்த ஜாபுக்கு. இந்த ஜாபில் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா மூணாவது கேட்டகரி, அதாவது சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் இருந்து ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். அதாவது கடைக்கு வர வாடிக்கையாளர்களுக்கு அவங்களுக்கு என்ன பிளான் எக்ஸ்பிளைன் பண்ணி புது சிம் கார்டா இல்லை போஸ்ட்பெய்டு சிம் கார்டா அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கள பை பண்ண வைக்கிற மாதிரி வரும். நாலாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க, பைக்கில் கொடை வச்சு சிம் கார்டு சேல்ஸ் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ புது சிம் கார்டு, புது எம்என்பி இந்த மாதிரி பண்ணுறது பார்த்தீங்கன்னா நாலாவது கேட்டகரி. ஸோ 4 கேட்டகரியில் ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ், அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஜினியர், அடுத்தது பார்த்தீங்கன்னா சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், ஷோரூமில் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கொடை அம்பர்லா வச்சு ஆக்டிவேஷன், சிம் கார்டில் ஆக்டிவேஷன் பண்ணுறது. ஸோ இந்த 4 கேட்டகரியில் ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த சேலரியெல்லாம் பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 20,000 வரைக்கும் மேக்ஸிமம் சேலரி கொடுக்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருந்தால் 20,000லேருந்து 25,000 வரைக்கும் கொடுக்கக்கூடிய கம்பெனி கொடுத்துட்ருக்காங்க. அது போக இன்சென்டிவ் ப்ராப்பராக தந்துடுவாங்க, இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாமே ப்ராப்பராக தந்துடுவாங்க. ஆன் டேட்டில் சேலரி வந்துடும். நான் வந்து ஏர்டெல்லில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 இயர்ஸாக இருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு 3 இயர்ஸாக ஜியோவில் இருந்தேன். ஜியோவில் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி சேலரி கிரெடிட் ஆகும். ஏர்டெல்லில் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி சேலரி கிரெடிட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு வந்து சேலரியில் எந்த இஷ்யூ வராது, உங்களுக்கு ப்ராப்பராக சேலரி தந்துடுவாங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வேலை தேடிட்டு இருக்காங்க, புதுசாக வேலை வேணும்னு சொன்னாங்கன்னா என் கீழே இருக்கிற என் நம்பருக்கு அவங்க டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட டீட்டெயில்ஸை வந்து நாங்கள் ஹெச்ஆருக்கு ஷேர் பண்ணிடுவோம். ஹெச்ஆர் டீம்லேருந்து ப்ராப்பராக அவங்களுக்கு கால் பண்ணி ஒர்க்கோட ப்ராசஸ் என்ன, எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே கேட்டு அவங்களுக்கு ஜாப் அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. என்னென்ன சிட்டின்னு பார்த்தீங்கன்னா மதுரை, திருச்சி, கோவை, சென்னை இந்த 4 சிட்டியில் இருக்கிறவங்க தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க 18 வயசுலேருந்து 35 வயசில் இருக்கிறவங்க தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். படிப்புன்னு பார்த்தீங்கன்னா 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th, +1, +2, degree நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன ஜாப் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லி ஹெச்ஆர் கேட்பாங்க. ஸோ நீங்கள் எந்த உங்களுக்கு ஒர்க் ஈஸியாக இருக்கோ அந்த ஒர்க்கில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம்.
Marketing executive, engineers, பின்ன அந்த கொடை வச்சு சிம் கார்டு விற்கிறவங்களுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் அதிகபட்சமாக 6:30க்குள்ளே உங்களுக்கு ஒர்க் முடிஞ்சிடும். அதே மாதிரி சண்டே லீவு தான். ஷோரூமில் சேல்ஸ் பண்ணுறவங்க மட்டும் காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 7 மணி வரைக்கும் ஷோரூமில் இருக்கிற மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு ஒர்க் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருக்குது, இந்த ஜாபை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற என் நம்பருக்கு உங்கள் ஊர் பேரையும் உங்கள் மொபைல் நம்பரையும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் ஹெச்ஆர் டீமுக்கு ஷேர் பண்ணிடுவோம். அவங்க உங்களை ஃபாலோ பண்ணி ப்ராப்பராக அந்த ஒர்க் ப்ராசஸை முடித்து தந்துடுவாங்க. உங்களுக்கு ஒர்க் ரிலேட்டடாக எதாக இருந்தாலும் எனக்கு தாராளமாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் ஜாப் சர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ப்ராட்பேண்ட் ரிலேட்டடாக இருக்கிற என்ன டவுட்டாக இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you team.